Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சாதம். இதை வாங்கி பாத்துன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சாப்பிட்றதுக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற எல்லா பொருட்களையும் தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் வாணலில் ஒவ்வொரு பொருளாக போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு இந்த பொடி தான் டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. நான் முதல் தடவையாக செய்கிறேன். எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லஞ்சு பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். என் தங்கச்சி என்ன சாப்பாடு செஞ்சேன்னு சொன்னால், நான் வந்து சும்மா கத்திரிக்காய் சாதம்னு சொல்லாமல் வாங்கி பாத்துன்னு சொன்னேன். அது என்ன வாங்கி பாத்துன்னு சொன்னேன். சரி, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா தோசை பாத்து இட்லி பாத்துன்னு சொன்னால் எனக்கு சிரிப்பு தான் தாங்க முடியல. ஆனால் வாங்கி பாத்து இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் கத்திரிக்காய் இருந்தால் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஏதாச்சும் புதுமையாக செய்யணுன்ட்டு பார்த்தா இந்த மாதிரி ரெசிப்பியை ட்ரை பண்ணலாம். ஒரு வாணலில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்குன கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க மூடி போட்டு. நான் சாப்பிட்டு பார்த்த வரைக்கும் இந்த கத்திரிக்காயில் இவ்வளோ டேஸ்டியாக சாதம் செய்ய முடியுமான்ட்டு நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். கத்திரிக்காயில் தண்ணியெலாம் விட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு வெயிட் பண்ணுங்கள். கால் மூடி எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி ரெண்டு மூணு தடவை நல்லா வடிகட்டிக்கிட்டு நல்லா கிளறி விட்ட கத்திரிக்காயில் அந்த புளி தண்ணீரை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பதம் பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. புளிப்பு சுவை கலந்து நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். கிளறி விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக செஞ்சதால் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் அளவு படி பார்த்தா மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணிலாம் நல்லா சுண்டி அப்படியே கிரேவி பதத்துக்கு வரும். எண்ணெய்லாம் நல்லா சுற்றிலும் மிதந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், வாங்கி பாத் தயாராகிடுச்சு. இதில் பொல பொலன்னு வடித்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி எடுத்திங்கன்னா வாங்கி பாத், அதாவது கத்திரிக்காய் சாதம் சூப்பராக தயாராகிடும். புளிப்பு சுவையோட சூப்பராக இருந்துச்சு, காரம் சாரமாக. உண்மையை சொல்லணுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சாப்பிட்றதுக்கு. புளி சாதம் ரேஞ்சுக்கு நல்லாவே இருந்துச்சு. தேவையான சாதத்தை நல்லா கிளறிட்டு அழுத்தி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பரிமாறுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. அதில் உள்ள கத்திரிக்காயை சாப்பிட்டாலே போதும். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காயில் புளிக்குழம்பு, எறா குழம்பு, பொரியல் இந்த மாதிரி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்துச்சு.
நம்ம வெயில் காலத்துலலாம் கத்திரிக்காய் மலிவாக இருக்கும்போது கத்திரிக்காய் வத்த செய்வோம். அதை வச்சு கத்திரிக்காயில் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மருந்து குழம்புன்னு செய்வாங்க. அந்த கார குழம்புன்னு செய்யும்போது புளிப்பு சுவையோடு இருக்கும். அந்த மாதிரி ரேஞ்சுக்கு டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போது வெயில் அதிகமாக இருக்குது ஸ்டார்டிங்லேயே. அதனால் மக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க. அவங்கவுங்க வசதி வயசை பொறுத்து பாதுகாப்பாக இருக்க பழகுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.